ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன காய் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இது பூசணிக்காய் தாங்க. இனிப்பு பூசணிக்காய். இதில் ஸ்வீட் பம்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வந்து பல பேர் வந்து இனிக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே சாப்பாட்டில் வந்து சேர்க்க மாட்டோம். ஆனால் இதில் நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குங்க. இது வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி சமைச்சிங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க காயை எங்கே பார்த்தாலும். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து சமைச்சா நம்ம அதுக்கு அந்த பம்கினுடைய தோலெல்லாம் வந்து நீக்கிட்டு சின்ன சின்னதாக வந்து ரொம்ப சிறுசாகவே வந்து கட் பண்ணுங்கள். பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அது கூட வந்து நல்லா வந்து ரெண்டு வெங்காயம் வந்து போட்டுக்குங்க. ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்குங்க. இந்த அந்த பம்கின் வந்து சுகர் இருக்கும். பட் ஆனால் வந்து சுகர் சுகர் பேஷண்ட் வந்து இந்த பம்கின் வந்து சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சமைச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து கா காரக்குழம்பு அந்த மாதிரி வந்து வைங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து லைட்டு இனிப்பாக இருக்கும். நம்ம காரக்குழம்பு சாப்பிடையில ரெண்டுக்கும் வந்து காம்பினேஷன் வந்து சூப்பராயிரும். இப்போ நம்ம வெங்காயத்தை வ வறுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு வெங்காயத்தை வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. அது வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு போட்டு அது கூட வந்து வதக்கிக்கலாம். சோம்பு வந்து எப்பயுமே கொஞ்சமாகவே போடுங்க. ஒரு பங்கு வந்து ஜீரகம் போடுறீங்க அப்படின்னா சோம்பு வந்து ஒரு ஒரு சிட்டிகை அளவு போட்டால் போதுங்க. இப்போ நம்ம வந்து இது கூடவே வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்குங்க. இதில் வந்து நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. அதே ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்க, இந்த காய் வந்து பாதி வேக்காடில் இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நீங்கள் முதல்லே காயை வெட்டி கட் பண்ணும் போது சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். இதில் மெயினாக வந்து நீங்கள் போடுற பட்டை மிளகா தான் வந்து மெயினு. பட்டை மிளகா வந்து எப்போயுமே காரத்துக்கு அதிகமாகவே வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த பட்டை மிளகா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட்டோடைய அந்த ஸ்வீட்டோடைய தன்மை வந்து குறைக்கும். ஸோ அதனால் பட்டை மிளகா வந்து நிறையாவே வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த காய் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து பட்டை மிளகா சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த பம்கினை அதில் வந்து போட்டுடலாங்க. போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து வதக் வதக்குனாங்க. இது வந்து உப்பு வந்து நல்லா கொஞ்சம் பாதி ஆ பாதி வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல உப்பு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். குழஞ்சா காய் நிஜமாக சாப்பிடவே முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நீங்கள் பாதி வேக்காடுலேயே இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிட்லாங்க. காரக்குழம்புக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான் இது. இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு உங்களுக்கு ஆரோக்கியமான வீடியோ இன்னொரு வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே பாய். இந்த பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.